அம்மா விவாகரத்து வாங்கினா பொண்ணுக்கு ஏதோ கோபம் வரும்போது பேச்சுவார்த்தை, உங்க அம்மா அப்படி இருந்தாங்க நீயும் அப்படி இருப்பியோ அப்படிங்கிறது இருக்கலாம். மரம் முறிவு ஏற்பட்டவங்களோட குழந்தைகளோட திருமணமும் முறிவுல தான் ஏற்படணும்னு எந்த ரூலும் கிடையாது. அவங்க சந்தோஷத்துக்காக தானே விவாகரத்துக்கே நிறைய பேர் போறாங்க. அவங்க வந்து ஹாப்பியா இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்ல, ஹாப்பினஸ் வேணும் இல்லை ஒரு கம்ஃபர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக தானே வெளியே வராங்க. ஆனா அந்த திருமண உறவு நமக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு நிலை வர வரைக்கும் விடாம எங்க நம்ம அதை கர்டைல் பண்ணணுமோ அந்த இடத்துல நம்ம கர்டைல் பண்ணணும். ஸோ விவாகரத்து அப்படிங்கிறது ஒரு ஸ்டிக்மான்னு எடுத்துக்கவே வேண்டாம். மாற்றுத்திறனாளி குழந்தைகள் வேண்டாம் என்று செல்லக்கூடிய ஆஹ் அப்பாக்களோ அம்மாக்களோ இருக்கக்கூடிய ஒரு விவாகரத்தை எல்லாம் நாங்க பார்த்திருக்கோம். குழந்தை மாற்றுத்திறனாளியா இருந்தா எனக்கு வேண்டாம்.
வணக்கம் நேயர்களே, வழக்கறிஞர் ஆதிலட்சுமி லோகமூர்த்தியோடு நம்ம இணைந்திருக்கிறோம். வணக்கம் மேடம். ஒரு பிள்ளைக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு வரன் தேற்றும் போது அவங்க பெற்றோர் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கும் போது அந்த குழந்தை, அது பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், இவங்களும் இதே இவங்க அப்பா அம்மா தான் இருப்பாங்களா, இவங்க அம்மா அம்மா தான் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு ஒரு சுமை அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அது போகும்ல.
நீங்க சொல்றது கேட்டா ஒரு ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி வேணா இருந்திருக்கலாம். இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு மினிமம் ஒரு டிவோர்ஸாவது நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு டிவோர்ஸ் வந்து அதிகப்படியா இருக்கு. அப்போ ஒரு சிங்கிள் பேரண்டோட நிலைமை என்ன, அவங்கள எப்படி புரிஞ்சுக்கணுங்கிற விஷயங்களும் சமூகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சு. ஒரு சிங்கிள் பேரண்ட் எப்படி தன்னோட கடமையை செய்யணும், அவங்களுக்கு அந்த க்ளோஸ் சர்க்கிள் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் எப்படி சப்போர்ட் சிஸ்டம் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிங்கிள் பேரண்டேஜ் அப்படிங்கிறது ஒரு ஒரு கான்செப்ட். அதை சில பேர் ரொம்ப நல்லாவே நடத்திட்டு போறாங்க. ஒரு கப்புலாம் அவங்க சேர்ந்து எடுத்துட்டு டெய்லி சண்டை போட்டுட்டு அந்த குழந்தைகளுக்கு ஒரு கம்ப்ரஸ்ட் லைஃப்பை கொடுத்துட்டு அந்த குழந்தைங்க நிறையா தவறுகளை செய்யக்கூடியதோ இல்லை அவங்க ஒரு சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிறதுக்கும் இந்த சிங்கிள் பேரண்டேஜ் யூஸ் ஒரு ஒரு நல்ல விஷயம். நம்ம வந்து இன்னைக்கு ஜெனரேஷனில் அந்த காலத்திலேயே விவாகரத்தானவங்க பேரண்ட்ஸ் மேலே ஏற்படக்கூடிய ஒரு ஸ்டிக்மாவாக அதை பார்க்காம அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம உடனே பேரண்ட்ஸ்னால தான் இது நடக்குது, பேரண்ட்ஸ் இப்படி இருக்கிறதுனால maybe there are in certain cases அம்மா விவாகரத்து வாங்கினா பொண்ணுக்கு ஏதோ கோபம் வரும்போது பேச்சுவார்த்தை, உங்கள் அம்மா அப்படி இருந்தாங்க நீயும் அப்படி இருப்பியோ அப்படிங்கிறது இருக்கலாம். இல்லை ஒரு பையன் அவங்களோட அப்பா விவாகரத்து வாங்கும்போது தனக்கு ஒரு விவாகரத்து வரும்போது இருக்கலாம். It's not always. மரம் முறிவு ஏற்பட்டவங்களோட குழந்தைகளோட திருமணமும் முறிவில் தான் ஏற்படணும்னு எந்த ரூலும் கிடையாது. So we have to understand that. முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
டிவோர்ஸ் பண்ணிடுறாங்கல்ல, அதுக்கப்புறம் சந்தோஷமா இருப்பாங்களா?
ஏன் அப்படி சந்தோஷமா இருக்க மாட்டாங்கன்னு ஒரு எண்ணம் வருது. அவங்க சந்தோஷத்துக்காக தானே விவாகரத்துக்கே நிறைய பேர் போறாங்க. அவங்க வந்து ஹாப்பியா இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்ல, ஹாப்பினஸ் வேணும், இல்லை ஒரு கம்ஃபர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக தானே வெளியே வராங்க. பட் கண்டிப்பா தன்னோட வாழ்க்கை, நம்ம ரொம்ப ஆசைப்பட்ட வாழ்க்கை, நம்ம அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, இல்லை இருபது வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம், அது மனமுறிவு ஏற்படுதேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அதுக்காக they cannot carry it forward all their life. அது பண்ணக்கூடாது. அப்படி அப்படி எண்ணங்கள் இருந்தால் கூட என்ன இதுக்கு ப்ராப்ளம்னா, நம்ம ஊர்ல வந்து கவுன்சிலிங்கிற ஒரு கான்செப்டே இல்லை. நமக்கு பிரச்சனை வரும்போது கவுன்சிலர்கிட்ட போகணும். நாம என்ன பண்ணுவோம், போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வக்கீல் ஆஃபீஸ்க்கு போவோம். முதல்ல கவுன்சிலர் ஆஃபீஸ்க்கு தான் போகணும். நான் வரவங்க நிறைய பேர் சொல்லுவேன், go and attend your counselling and come. அதுலேயே சேர்ந்து போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, இல்லை ஒரு அக்ரிமெண்ட் வந்து மியூச்சுவல் போறவங்களும் கூட இருப்பாங்க. So you need a counselling. அதே மாதிரி அந்த
கோர்ட்டுக்கு போனப்புறம் ஒரு கவுன்சிலிங் அனுப்புறாங்க.
கோர்ட் அப்பாயிண்டட் கவுன்சிலிங் உங்க பிரச்சனையோட போறீங்க. பிரச்சனை நிப்பிங் ஆஃப் the but அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, முளையிலே கிள்ளி எறிகிறது. We have any uh, difference of opinion, a counselor can mend it. அது நம்ம கான்செப்ட் இல்லை. இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கவங்க கூட அப்பப்போ கவுன்சிலர்கிட்ட போய் கொஞ்சம் தெளிவடைஞ்சிட்டு வருவாங்க. நம்ம ஊர்ல வந்து அந்த சிஸ்டம் நம்ம குடும்பத்திலே இருந்தது. பெரியவங்க இருந்தாங்க, அவங்க வந்து பஃபரா ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது அப்படின்னா அது நல்லா நடக்குதா, இல்லை அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, இந்த குடும்பம் கரெக்டாக போகுதான்னு அவங்களே பஃபரா இருந்தாங்க, ஆஹ் பார்த்துட்டு இருந்தாங்க.
தூரத்துல இருந்தே அந்த செயல்பாடுகளை கூட கவனிப்பாங்க.
இப்போ அந்த மாதிரி இல்லை, தனியா வாழுறோம். அதுவும் கொரோனாக்கு அப்புறம் ஆளுக்கு ஒரு ரூம்ல வாழுறோம். அப்ப இந்த ஒரு இண்டிவிஜுவல் லைஃப் வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது பேசுறதுக்கான ஆள் இல்லை, ஒரே வீட்டுல இருந்துட்டு சண்டை போடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஹாப்பியா இருக்க மாட்டாங்கன்னு கிடையாது. இப்போ வந்து டிவோர்ஸை வந்து அன்ஹாப்பியாகவும் நீங்க போக வேண்டாம், கொண்டாடவும் செய்ய வேண்டாம். இன்பிட்வீனா நீங்க நார்மலா எடுத்துட்டு போனா கரெக்டா இருக்கும். டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு தேவை அப்படிங்கிற இடத்துல அதை மறுக்க முடியாது. அப்ப அதுல இருந்து நீங்க போகும்போது ஒரு மெச்சூர்ட் லைஃப்பை நீங்க லீட் பண்ணும்போது ஒரு சிங்கிள் பேரண்டா எப்படி இருக்க போறீங்க, ஒரு ஜாயிண்ட் பேரண்டேஜை எப்படி நீங்க கொண்டு போக போறீங்க, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி, சில சமயம் குழந்தை இல்லைன்னா நீங்க அடுத்த லைஃப்பை எப்படி போறீங்க, குழந்தை இருக்குன்னா நீங்க இந்த குழந்தையோட அடுத்த லைஃப்க்கு எப்படி போக போறீங்க. இப்ப சில பேர் வந்து கல்யாணம் பண்றவங்களும் டிவோர்ஸியா இருந்தா அவங்களுக்கு ஒரு என்கம்பரன்ஸ், இவங்களுக்கு ஒரு என்கம்பரன்ஸ் இருக்கும்போது அது எப்படி அந்த நியூ ரிலேஷன்ஷிப்பை நீங்க கொண்டு போக போறீங்க. இதெல்லாம் it's not that அந்த காலத்துல நான் டிவோர்ஸ் வாங்கினா கல்யாணம் பண்ண மாட்டேன், அதுவும் பெண்கள் கல்யாணம் பண்ணக்கூடாது, ஆண்கள் வேணா கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறதுலாம் அதெல்லாம் it's old கான்செப்டுங்க. இன்னைக்கு வந்து மேரேஜ் வந்து it's not a place where we have to lose everything. So we have to gain something. இல்லை இந்த மேரேஜ்லேருந்து வெளியே வந்தாலும் there should be something flourishing, something gaining, ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும். அதாவது திருமண அமைப்புக்குள்ள வாழக்கூடிய அந்த தம்பதியர்கள் அதுல நம்மளால வாழ முடியுங்கிற வரைக்கும் தாராளமா வாழலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனமுறிவு தேவையில்லை. ஆனா அந்த திருமண உறவு நமக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு நிலை வர வரைக்கும் விடாம எங்க நம்ம அதை கர்டைல் பண்ணணுமோ அந்த இடத்துல நம்ம கர்டைல் பண்ணலாம். ஸோ விவாகரத்து அப்படிங்கிறது ஒரு ஸ்டிக்மான்னு எடுத்துக்கவே வேண்டாம். தேவைப்படக்கூடிய இடங்களில் தேவைப்படக்கூடிய நேரத்துல அந்த விவாகரத்துக்கு நம்ம செல்லுவது எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாம எதிர்காலத்துல குழந்தைகளுக்காகட்டும், இவங்களோட இண்டிவிஜுவல் லைஃப்காகட்டும், சுத்தி இருக்கக்கூடிய குடும்பத்தார், பெற்றோர்கள் இவங்களுக்காகட்டும் எல்லாருக்குமே ஒரு நலன் பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஆனா அதை வந்து நம்ம குழப்பி எடுத்துட்டு போகும்போது தான் பல குழப்பங்கள் ஏற்படும். விவாகரத்துக்கு வருவாங்க, இல்ல பெரியவங்க பேசி சேர்த்து வைப்பாங்க, அதுக்கப்புறம் திருப்பியும் விவாகரத்துக்கு வருவாங்க. இல்லைன்னா எந்த காரணத்துக்காக இந்த விவாகரத்து வந்ததோ, டௌரி கேட்கலாம்னு நினைச்சவங்க திருப்பியும் அந்த டௌரி விஷயத்தை எடுத்துட்டு வருவாங்க. இல்ல சொத்தை வேணும்னு கேட்கறவங்க அந்த சொத்து விஷயத்தை எடுத்துட்டு வருவாங்க, டீவியேட் பண்ணுவாங்க. அது ஒரு விஷய சர்க்கிள் மாதிரி சுத்தி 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 வரும். இன்னைக்கு வந்து அந்த காலத்து கான்செப்ட் ஆஃப் டௌரி மாதிரி கிடையாது. எங்கள் பெண்கள் சம்பாதிக்கிறத கொடுத்துடணும், பெண்களுக்கு சொத்துரிமை வந்ததுனால என்னைக்கோ பார்ட்டிஷன் பண்ண ப்ராப்பர்ட்டியா இருந்தாலும் போய் கேளு, ஒரு கேஸை போடு. இந்த மாதிரி இந்த திருமண உறவை சுத்தி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இந்த திருமண உறவுல வந்து அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஏற்படுற மனக்கசப்பு மட்டும் முறிவுன்னு நினைக்க கூடாது. ஒரு தனி மனித உறவு தான். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த தனி மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்கசப்பு மட்டும்தான் முறிவுல ஏற்படுதா? இல்ல. அவங்களை சார்ந்த பெற்றோர்கள், அவங்க சார்ந்த சமூகம், அவர்கள் செய்யக்கூடிய பணி, அவர்கள் குழந்தைகள், மாற்றுத்திறனாளி குழந்தைகள் வேண்டாம் என்று செல்லக்கூடிய ஆஹ் அப்பாக்களோ அம்மாக்களோ இருக்கக்கூடிய ஒரு விவாகரத்தை எல்லாம் நாங்க பார்த்திருக்கோம். குழந்தை மாற்றுத்திறனாளியா இருந்தா எனக்கு வேணாம், வேற ரீசனே இருக்காது, மியூச்சுவல்ல தான் போவாங்க. குழந்தைக்கு எல்லாம் பண்றேன், மாற்றுத்திறனாளி குழந்தை வேண்டாம், எனக்கு சிரமமா இருக்கும். அவங்களுக்கு அதுக்கான கவுன்சிலிங் கொடுத்தா கூட அவங்க மைண்ட்ல அது நிறைய நேரங்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் வந்து அந்த இன்னொரு குழந்தையை பெற்றுக்கொள்றதுக்கு அந்த தாய் கொஞ்சம் தயக்கம் காட்டுவாங்க. அது தயக்கம் காட்டக்கூடாதுன்னு டாக்டர்ஸ் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணாலும் அப்ப அந்த நேரங்கள் எல்லாம் எனக்கு இந்த காரணத்துக்கால வேண்டாம். ஆனா உங்களுக்கு பெட்டிஷன் காப்பில அது இருக்காது. பெட்டிஷன் காப்பில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற விஷயம் தான் உங்களுக்கு மியூச்சுவல் கன்சர்ன்ல வரும். காரணங்கள் எப்படியெல்லாம் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப இந்த உறவுல இருந்துட்டு அந்த குழந்தைக்கும் பாதகமா இருந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அதுல சந்தோஷம் இல்லாம அந்த மனமுறிவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனமுறிவா தானே இருக்கும்.
அவங்க சந்தோஷமா இருக்காங்களோ என்னமோ, இந்த முறிவு அப்படிங்கிறது அவங்க பெற்றோர்களுக்கும் ஒரு கஷ்டமா இருக்கும். அவங்க சொந்தத்துக்கும். ரெண்டு பேருக்கும் பெரிய கஷ்டமா இருக்கும். ஒண்ணு அவங்களுடைய பெற்றோர், பெண்ணை பெற்ற பெற்றோர், அ அந்த ஆணுடைய பெற்றோர். அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கும் இருக்கும். இவங்க என்ஜாய்மென்ட்டா இருக்காங்களோ என்னமோ, இவங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருக்கும். இதுல அந்த பிள்ளைங்களுடைய வருத்தம் தான் ரொம்ப பெருசு. யார்கிட்ட வளரணும் அப்படிங்கிறது. யார்ட்ட வளர முடியும்? அப்பா, அம்மா யார்ட்ட வளர முடியும்?
ரெண்டு பேர்கிட்டயும் வளரலாங்க. பொதுவா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கதான் பிரச்சனை வரும்.
ரெண்டு பேரும் கேட்டாங்கன்னா?
மீடியேஷன்ல முடிச்சுப்பாங்கல்ல, அவங்களுக்குள்ள ஒரு சமரசம் வரும். ஒருத்தர் கஸ்டடியும் ஒருத்தர் விசிட்டேஷன் வச்சிருப்பாங்க. ஷேர்டு கஸ்டடி கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு சட்ட ரீதியா ஷேர்டு கஸ்டடியை நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கல அப்படின்னாலும் ஒருத்தர் கஸ்டடி ஒருத்தர் விசிட்டேஷன் ரைட்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறேன். பொதுவா நம்ம நாட்டுல என்ன ஆகுதுன்னா, அந்த பெண் தான், அந்த அம்மா தான் குழந்தைய வளர்க்கணும். ரெண்டு குழந்தை, மூணு குழந்தை, ஒரு குழந்தை, எந்த குழந்தையா இருந்தாலும் அம்மா கிட்ட கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஜீவனாம்சம் தொகை ஒரு ஐம்பது லட்சம் கொடுக்குறேன், ஒரு கோடி கொடுக்குறேன், நாலு கோடி கொடுக்குறேன்னு அனுப்பிட்டு, இது தப்பு. இதனால எந்த ஒரு சொல்யூஷனும் நீங்க நம்ம பார்த்து அதுக்கான ஒரு தீர்வெல்லாம் காண போறது கிடையாது. Children need both of them. அப்பா அம்மா ரெண்டு பேரும் அந்த குழந்தைக்கு வேணும். ஷேர்டு பேரண்டிங்கை யோசிக்க வேண்டிய தருணங்கள் வருது. வார நாட்கள்ல ஒருத்தர்கிட்ட இருக்கட்டும், வார இறுதியில ஒருத்தர்கிட்ட இருக்கட்டும், இல்லை அந்த குழந்தைகளோட விஷயத்த ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி கொண்டு போற விஷயங்கள்லாம் நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு தருணத்துல நம்ம இருக்கோம். ஷேர்ட் பேரண்டிங்கிற கான்செப்ட் வந்து சொல்லும் போது என்ன ஆகும், அந்த ஆள் மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு நினைச்சேன் மேடம், அவ என் வாழ்க்கையிலே வரக்கூடாது மேடம், குழந்தையோட போட்டும், எங்கேயா போனா நல்லா இருந்தா பரவாயில்ல. இப்ப சமீபத்துல ஒரு பெண்மணி தன்னோட குழந்தை தன்னோட பயணத்தின் போது எடுத்துட்டு போறாங்க. அப்புறம் அந்த குழந்தைய அவங்களே கொலை பண்றாங்க. டிராவல்ல வரும்போது தான் அந்த குழந்தை இறந்து போச்சுன்னு நம்ம கேள்விப்படுறோம். எதுக்காக அந்த குழந்தை இறந்துச்சுன்னு ஊடகத்துல பார்க்கும்போது தன்னோட கணவர், அதாவது இந்த குழந்தையோட அப்பா அந்த குழந்தைய பார்க்க கூடாதுன்னு கொன்னுடுறாங்க. அதுக்கு அந்த குழந்தைய அவர்கிட்டயே கொடுத்து வளர்த்திருக்கலாம்ல. குழந்தை ஒரு பேர்டன் நீங்க நினைச்சீங்கன்னா வளர்த்த முடியாதுன்னு நினைக்கிற பெற்றோர் வளர்க்குறவங்க கிட்ட கொடுத்துருங்க. ரெண்டு பேரும் பேர்டன் நினைக்கிறீங்களா, தாத்தா பாட்டி கிட்ட கொடுத்துருங்க. இப்ப சில மேலை நாடுகள்ல குழந்தைக்கு ஸ்டேட் தான் ரொம்ப பொறுப்பு. அப்பா அம்மா ரெண்டு பேரும் சரியில்லைன்னா ஸ்டேட் வந்து நல்லா பாதுகாப்பா சொகுசா குழந்தைய வளர்த்துற மாதிரி இருக்காங்க. இந்தியாவில இன்னும் அந்த கான்செப்ட் டெவலப் ஆகல, இல்ல ஃபாஸ்டர் பேரண்டேஜும் டெவலப் ஆகல. அப்ப குழந்தையோட நலன் வந்து ஸ்டேட்டோட பிரதான ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கு எதிர்கால தலைமுறை. குழந்தையோட நலன் அப்படின்னா அப்பா அம்மா, குடும்பம், ஸ்கூலு இருக்கக்கூடிய எல்லா மக்களை தாண்டி ஸ்டேட்டுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஸ்டேட் ஓன்ஸ் the kid அப்படிங்கிறது கூட நம்ம சொல்லலாம். அப்ப அந்த ஸ்டேட்டுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி கரெக்டா ப்ளே பண்ணணும். குழந்தை வந்து அப்பா அம்மாட்ட தான் நல்லா இருக்குங்கிறது நாம எதிர்பார்க்கறது. அது நல்லா இருக்காங்கிற கேள்வி வரும்போது இந்த குழந்தையோட நலன், சில நேரங்களில் தாத்தா பாட்டி நல்லா பாத்துக்கிறாங்கன்னா கொடுங்க, வளர்த்தி கொடுக்கட்டும். குழந்தை நல்லா இருக்கா, குழந்தைக்கு வேணுங்கிறது என்ன? ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஹாப்பினஸ், ஸ்கூலுக்கு போகணும், நல்லா பிடிச்சதை சாப்பிடணும், ட்ரக் அடிக்ஷன் அந்த மாதிரிலாம் போகக்கூடாது, நம்மளை நல்ல வழி நடத்தணும், ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும், ரெண்டு பேரோட சந்தோஷமா இருக்கணும். நீ அப்பா என்ன வாங்கி கொடுத்தாத அதை போடாத, அம்மா என்ன சாப்பாடு ஊட்டினாலும் கொடுக்காத, நான் இன்னைக்கு கொடுக்குறேன், இதெல்லாம் குழந்தைகள் மனசை பாதிக்கும். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அவங்க ரைட்டு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, மேடம் அவ எதுவும் எனக்கு குழந்தை கொடுக்கக்கூடாது, கஸ்டடி அவங்க கிட்ட இருக்கும், அவங்க வந்து விசிட்டேஷன் கோர்ட் சொல்லியிருக்கோம், குழந்தைங்க சென்டர்ல வந்து பார்க்க வருவாங்க, பிஸ்கெட் எடுத்துட்டு வந்து அந்த பிஸ்கெட்ல ஏதோ கலந்து கொடுத்துருவாங்க, வசியம் வச்சிருவாங்க. இதெல்லாம் கேட்கும்போது கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் நான் சொல்ற வார்த்தையெல்லாம் நான்லாம் இமேஜின் பண்ணல, கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து வரும். இல்ல அதெல்லாம் ஒத்துக்காது, எங்க வீட்டுல இப்படிலாம் கொடுக்க மாட்டோம். குழந்தைக்கு உரிமையானவர் அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணலாங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துட்டு போகணும். குழந்தை நம்மளோட பொருள் கிடையாது. குழந்தை நம்ம கிட்ட வச்சு அதை பொருளை கொண்டாட, நம்ம சம்பாரிச்சு வச்ச வீடோ நம்ம சம்பாரிச்சு வச்ச நகையோ இதெல்லாம் கிடையாது. குழந்தை குழந்தைக்கு ஒரு உயிர் இருக்கு. அந்த உயிருள்ள குழந்தைய திருமண பந்தத்துல நாம எப்படி போட்டு அதை வந்து அமுக்க முடியுமோ அப்படி அமுக்கினா நாளைக்கு அந்த ஒரு நல்ல குடிமகனா அந்த குழந்தை உருவாகிறதுக்கு நம்ம என்ன வழிப்படுத்துறோம்னு நம்ம பார்க்கணும். திருமண பந்தங்களில் குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படி பாதுகாக்க முடியாத சூழ்நிலை வந்தால் சட்டம் எவ்வாறு அந்த குழந்தைகள் பாதுகாக்கப்பட முடியுமோ நீதிமன்றங்கள் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடை செய்ய வேண்டும். அதையும் மீறி சட்டம் ஷேர்டு பேரண்டேஜோ இல்லை குழந்தையை பாதுகாக்கக்கூடிய நபர்கள் குடும்பத்தில் இருந்தால் அல்லது சட்டத்தின் மூலமாக அரசாங்கம் அந்த பொறுப்பை எடுத்து குழந்தைகளுக்கான எதிர்காலத்தை நம்ம நல்ல முறையில கொண்டு போகணுங்கிற ஒரு நேரத்துக்கு நம்ம வந்துட்டோம். This is the time to think about the future of this country. குழந்தை பாதுகாப்பு என்பது பெரும் பொறுப்பு. அதுல இருக்க எல்லாருமே ஸ்டேக் ஹோல்டர்ஸ் தான். திருமண உறவுல குழந்தைகளை போட்டு இப்படி காயப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து ஏற்புடைய விஷயமே கிடையாது. நிறைய நேரங்கள் இங்கேயே பார்ப்பீங்க, ப்ரெக்னெண்ட்டாக வருவாங்க கோர்ட் ஹாலில். நீங்களும் ஒரு வழக்கறிஞர். அந்த குழந்தை பிறந்தா அப்பா முகத்தையே பார்த்துருக்காது. ஏழு வயசுல டிவோர்ஸ் பண்ணுவாங்க. அங்கிள்னு வந்து சொல்லி இது யாருன்னு கேட்டால் அங்கிளுங்கும். இது வந்து குழந்தைக்கு நல்லதில்லை, எதிர்கால இந்தியாவுக்கே நல்லது. உலக சமூகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தையை குழந்தையாக பாவித்து குழந்தைகளுக்கான உரிமைகளை நம்ம நிலைநிறுத்தும் போது சில ஏற்ற இறக்கங்கள் நமக்கு வந்தால் கூட அதை ஏற்றுக்கணும். குழந்தையின் உரிமையில் நாம தலையிடுறது ரொம்ப தப்பான விஷயம். அது பெற்றோர்களே குழந்தையோட உரிமையில தலையிட்டாலும் அவர்களுக்கு தலையிட எந்தவித அதிகாரமும் கிடையாது.
ரொம்ப மகிழ்ச்சி மேடம். நன்றி.
நன்றி, வணக்கம்.